சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒரு யோகமான பத்ர யோகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பத்ரயோகம் அப்படின்றது புதன் பகவான் தரக்கூடிய யோகம். பத்ரயோகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதன் வந்து நான்கு லக்னங்களுக்கு மட்டும்தான் இந்த யோகத்தை தருவார். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு லக்னங்களுக்கு தான் இந்த பத்ரயோகம் அப்படின்றது செயல்படும். ஸோ புதன் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுப்பெற்று இருக்கக்குள்ள கணித அறிவு இருக்கும், திறமையாக எழுதக்கூடியது, திறமையாக பேசக்கூடியது, இந்த பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள் இதையெல்லாம் உருவாக்குபவர் அப்படின்றவர் இந்த புதன் தான். ஜோதிடத்தில் நல்லா பெரிய ஆளாக வர்றது, மிகப்பெரிய புத்திசாலித்தனம், அனுபவ அறிவில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவர்கள். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஏட்டுக்கல்வி இல்லை அப்படின்னாலும் அனுபவ ரீதியாக வியாபாரிகளாக மிகப்பெரிய தொழிலதிபர்களாக ஆகியிருப்பாங்க, படிப்பறிவு இல்லாதவர்கள் கூட. ஸோ அதற்கு எல்லாமே காரக கிரகம் அப்படின்றது பார்த்தோம்னா இந்த புதன் தான். கல்வி, கவிதை, எழுத்து, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சு நடத்துகிறாங்க, ஒருத்தவங்களுக்கு அட்வைசராக இருக்காங்க, நல்ல அட்வைஸ் பண்ணுறாங்க, நல்ல வழிக்கு அவங்கள கொண்டு போகிறாங்க, அவங்க எல்லாமே ஸோ இந்த புதன் ஆதிக்கம் மிகுந்தவர்கள் தான். அதே மாதிரி ஐடியில், தொழில்நுட்ப துறையில், தகவல் தொடர்பு தொழில்நுட்ப துறையிலையும் முன்னிலை வகிக்கக்கூடிய கிரகம் அப்படின்றது புதன். கம்ப்யூட்டர், ஆடிட்டர், காமெடி பண்ணுறது, நகைச்சுவை நடிப்பு, விஞ்ஞானம், அதே மாதிரி வாதம் புரியறது, தர்க்க ரீதியாக வாதம் புரியறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் வாதம் புரியறதுக்கு எல்லாத்துக்குமே காரகம் அப்படின்றது புதன் தான். வாக்கு சாதுரியம். ஸோ இது எல்லாத்துலேயுமே நிபுணத்தை அளிக்கக்கூடியவர் அப்படின்றவர் தான் இந்த புதன். ஸோ இந்த புதன் அப்படின்றவர் லக்னத்திற்கு ஒன்று, நான்கு, ஏழு, பத்து இந்த இடங்கள்ல இருந்து ஆட்சி அல்லது உச்சம் பெறக்கூல ஸோ இந்த பத்ரயோகம் அப்படின்றது உங்களுக்கு வேலை செய்யும். இதில் பார்த்தீங்கன்னா புதன் வக்ரமாகாமல் இருக்கணும். ஸோ கன்னியில் உச்சமாக இருக்கிறாரு, உச்சமாக இருந்து வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னா ஸோ அந்த யோகத்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல புதன் தன்னுடைய வலுவை இழந்து விடுவார். அப்போது வக்ரம் ஆகாமல் இருக்கக்கூடிய புதன் கன்னியில இருந்தால் வக்ரம் ஆகக்கூடாது. மிதுனத்தில் புதன் ஆட்சி என்ற அமைப்பையும், கன்னி வீட்டில் புதன் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் என்ற வலிமையையும் பெறுவார். தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இந்த லக்னங்களுக்கு இந்த புதன் அப்படின்றவர் இந்த மிதுனம் கன்னியில் இருக்கக்குள்ள கேந்திரங்களில் வருவார். இப்போ தனுசு லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா கன்னியில் புதன் இருக்கக்கூடிய, மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஏழு பத்தாம் இடங்களுக்கு அதிபதியாகி வருவார், ஆட்சி உச்சம் என்ற நிலையில் வருவார். ஸோ அப்போ அவர்களுக்கு இந்த யோகம் அப்படின்றது வேலை செய்யும்.
அதே மாதிரி இந்த இது எப்படி பலன் அளிக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஜாதகர் பிறந்ததிலிருந்தே மிகப்பெரிய அறிவாளியாக மிர மிகப்பெரிய ஒரு புத்திசாலியாக இருப்பார். இப்போ தெனாலிராமன் விகடகவி அப்படின்னு பார்த்துருப்போம் இல்லைங்களா? அந்த தெனாலிராமன் அப்படின்றவர் காமெடியாகவும் பேசக்கூடிய நபர். அதே மாதிரி மிகவும் புத்திசாலியாகவும் உடைய விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடியவர் அரசருக்கு. அப்போது தெனாலிராமன் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணக்குள்ள அது நகைச்சுவையாக தெரிந்தாலும் அதில் மிகப்பெரிய ஒரு அறிவு சார்ந்த விஷயம் இருக்கும். அப்போ அந்த தெனாலிராமன் போன்றவர்களுக்கெல்லாம் புதனுடைய ஆதிக்கம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நகைச்சுவையின் வழியாகவே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கருத்தை, மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனத்தை இவர்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அப்போது பிறந்ததுலேருந்தே ரொம்ப அறிவாக இருப்பாங்க. எல்லா விதமான கலைகள் கற்கணும் அப்படின்ற ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்படி பார்த்தாலுமே ஏட்டுக்கல்வி இல்லைனாலுமே சில விஷயங்களை இவங்க அனுபவ ரீதியாக நிறைய கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள். அப்போது இந்த பலன் இருக்கக்குள்ள நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க. கணக்கு நல்லா போடுவாங்க, வாய் கணக்கு சூப்பராக போடுவாங்க. அதே மாதிரி புத்தியை யூஸ் பண்ணி நம்ம எந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் அபரிமிதமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள். ஐடி துறையில் வந்து இவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கிறது. பேர் வந்து பேச்சாளர்களாக பேசி சம்பாதிக்கக்கூடியவர், பட்டிமன்ற நடுவர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவர்களுக்கு எல்லாமே புதனுடைய ஆதிக்கம் அப்படின்றது வந்து இருக்கும். பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள், பள்ளி கல்லூரிகளில் தலைமை ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், வியாபாரம் செய்கிறது, நிறைய தொழிலை ஏற்படுத்தி அதன் மூலம் மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடியவர்கள். அதாவது இவங்க கிட்ட காசு அப்படின்ற மூலதனம் இல்லைனாலுமே, பணம் அப்படின்ற மூலதனம் இல்லைனாலுமே தன்னுடைய அறிவை வைத்து பிழைக்கக்கூடிய நபர்கள்தான் இந்த புதன் ஆதிக்கம் மிகுந்தவர்கள். இந்த யோகம் இருந்தால் கண்டிப்பாக புதன் திசையில் இதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையலாம். இந்த பத்ரயோகம் இருந்து புதன் திசை நடக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி புதன் இருக்கின்ற இடத்தில் வேற கிரகங்கள், இப்போ இயற்கை பாவர்கள் எல்லாமே இருக்கக்குள்ள இந்த பலன் அப்படின்றது அந்த அளவுக்கு வேலை செய்யாது. இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் புதன் சேர்ந்து இருக்குதுன்னா அது பத்ரயோகம் கிடையாது. ரொம்ப நெருங்கிய டிகிரியில் இருக்காங்க அப்படின்னா அது பத்ரயோகம் கிடையாது. அந்த யோகம் அப்படின்றது அது வேற மாதிரி வேலை செய்யும். ராகு கேதுக்கள் இருக்கக்குள்ளேயும் அதனுடைய தன்மை அப்படின்றது சிறிதளவு மாறுபடும். ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். இந்த பத்ரயோகம் ஒருத்தர் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா மிக சிறந்த அறிவாற்றல் மிகுந்த ஆட்களாக இருப்பார்கள். இவர்களுடைய பேச்சை கேட்டு எந்த விஷயங்கள் வேணாலுமே நம்ம செய்யலாம். அனைவருக்கும் நன்றி.